ஹோலி லைஃப். எழுந்து நில். உன்னை கொண்டு தேசங்களை, ஜனங்களை, ராஜ்யங்களை கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். உலகம் சொல்லும், பாவி என்று என்னை பலர் தள்ளினார், ஆவி இல்லை என்று இகழ்ந்திட்டார், கொள்கை கூறியே பலர் பிரிந்திட்டார். ஆனாலும் ராஜா உம்முடைய அன்பு என்னை கண்டது. ஹோலி லைஃப். இரண்டாவது ஹாப்பி லைஃப். நான் உன்னை அனுப்புகிறேன். எவ்வளவு மகிழ்ச்சி பார்த்தீங்களா? உன்னை அனுப்புகிறேன். I sent you. இந்த வார்த்தை போட்டிருக்கிறது, நான் அதாவது உன்னை அனுப்புகிறேன். பத்தாம் வசனத்துல நான் உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டு வந்தேன். எவ்வளவு பேர் இருக்கிறாங்க இந்த தேசத்துல, இந்த ஊடகத்துல எவ்வளவு செய்திகள், ஆயி லட்சக்கணக்கான செய்திகள் இருக்கிறது. ஆனால் அந்த வார்த்தை உங்களுக்கு அனுப்பப்பட்டு வந்திருக்கிறது. இதை கேட்பதற்கு நீங்கள் ஆண்டு கொடுத்த கிருபை, இதை பேசி எனக்கு ஆண்டு கொடுத்த கிருபை. அதை நான் பேசும்போதே பயங்கரமான வேதனைகளும் கண்ணீரும் துக்கமும் நிறைய பாடுகள் அவங்களுக்கு தெரியும். அதாவது நான் உன்னிடத்திற்கு அனுப்பப்பட்டேன். யோசித்து பாருங்கள், கோடிக்கணக்கான மக்கள் வசிக்கிற இந்த பாரத தேசத்துல ஆண்டவர் உன்னிடத்திற்கு அவர் அனுப்பப்பட்டார், என்னிடத்திற்கு அனுப்பப்பட்டார். இந்த வார்த்தை உங்களுக்கு வந்திருக்கிறது. இந்த ஊடகத்திலே பார்க்கிறீர்கள், தொலைக்காட்சியிலே பார்க்கிறீர்கள். இது மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லவா? மூன்றாவது ஆனரபிள். எவ்வளோ பேர் இருக்கும்போது why God has chosen me. இது கனம் கனம் பொருந்திய வாழ்க்கை அல்லவா? மதிப்புக்குரிய வாழ்க்கை அல்லவா? Is it not honourable? ஒரு மேன்மையான வாழ்க்கை அல்லவா? நான்காவது ஹெல்ப்ஃபுல் லைஃப். அது அது என்ன போட்டிருக்குது? ஹெல்ப்ஃபுல் லைஃப் என்னை நிற்க வைத்தது, என்னை தூக்கி வைத்தது. இது வரைக்கும் உதவியற்றவனாக இருந்தேன். இன்றைக்கு the word of life திரும்ப சொல்லுகிறேன், உன்னை பரிசுத்தமாக்கும், உன்னை மகிழ்ச்சியாக்கும், உன்னை கனமுள்ளவனாய் மாற்றும், உனக்கு அநேகருக்கு உதவி செய்கிற மனிதனாய் உன்னை மாற்றும். ஆமீன் சொல்லுவீங்களா? It will help you and make others to help. அநேகருக்கு உதவி செய்கிற மனிதனாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். இன்னைக்கு எத்தனையோ நம்முடைய தேசத்துல ஒரு டிஜிஎஸ், அவருடைய பாடல்கள், அவருடைய செய்தி, சிஸ்டர் சாராள் நவரோஜி, ஃபாதர் பெர்க்மான்ஸ், எத்தனை பேருக்கு ஆசீர்வாதமாக. அவளுக்கு பாடுகள் இல்லையா? டிஜிஎஸ் ஐயாவுக்கு நிறைய பாடுகள், நிறைய நிறைய பலவீனங்கள். ஆனால் is a man of help. அவருடைய செய்திகள் ஆறுதல், மனசுக்கு அமைதி, அண்டர்ஸ்டாண்டிங், அவருடைய தொடுதல், புரிந்து கொள்ளுதல். இரண்டாவது அவருடைய புரிந்து கொள்ளுதல், it gives utterance. பேச முடியாத உன்னை பேச வைக்கும் அட்டரன்ஸ். தினங்களிலே அன்பானவர்களை பேச முடியவில்லை. நம்ம அழுத்தங்கள் வரும்போது, தீகள் வரும்போது, சில நாட்களில் என்னால் இந்த ஊடகத்தில் பேச முடியாத அளவுக்கு போராட்டங்கள்.